ஏன்னா இது லிமிட் இருக்கு. எவ்வளவு கோடி பேர் கேட்கறான்னா லிமிட் இருக்கு. அல்லாஹ் லிமிட் இல்லாதவன் இல்ல, அல்லாஹ்வுடைய இடத்துல வைக்கிற அந்த லிமிட்டுக்கு கொண்டு போயிட்டுங்கன்னு சொன்னா பச்சை சிறுக்காய் விடும். எல்லை இல்லாத இறைவனுக்கு.
அன்பிற்குரிய சகோதரர்களே, செய்திக்கு போறதுக்கு முன்னாடி இந்த தரப்பு மக்களுக்கு சொல்லிக்கிறோம், அந்த தக்பீர்லாம் சொல்லக்கூடாதுன்னு இருக்கு. நம்மளும் சொல்ல சொன்னா ரசபசமாயிரும், கருத்துக்கள் கேட்காது இல்லையா? அமைதியா இருங்க. நீங்கள் அதை முன்மாதிரி எடுத்துக்கிட்டு நீங்க ஆரம்பிச்சிட வேணாம். அவங்க தடுத்திருக்கணும், நான் தக்பீர்லாம் சொல்லக்கூடாது, இதை சொல்லக்கூடாதுன்னு சிரிக்கிறத சொன்ன நம்ம கேட்டனால செஞ்சாங்க. சரி, நீங்க பேச, ஆடியன்ஸ் பேசக்கூடாது, ஆடியன்ஸ் பேசக்கூடாது, ஆடியன்ஸ் பேசக்கூடாதுன்னு சொல்ல மாட்டீங்களா? உங்க மக்களை நீங்க கண்ட்ரோல் பண்ணுங்க. நீங்க உட்காருங்கம்மா. நடுவர் அவரை
ஹலோ ஹலோ, இந்தாங்க இந்தாங்க நம்ம இந்தாங்க நம்ம பகுதியில் உள்ளவங்கெல்லாம் நீங்க அமைதியா இருக்கணும்.
அவங்கள உட்கார சொல்லுங்க.
ஏன்னா எந்த பகுதியில் உள்ளவங்க ஏதாவது செஞ்சு அதுக்கு விளைவு ஏற்பட்டா அந்த அணி தான் பொறுப்பேற்கணும்னு இருக்கு. யாரும் எந்திரிக்காதீங்க. உணர்ச்சி வசப்படுறவங்களா இருந்தா வெளியே போயிருங்க. அதான் அமைதியா இருங்க.
சரி, அன்பிற்குரிய சகோதரர்களே, விவாதத்துக்கு வந்துருவோம். அதாவது உயிர் காப்பது சிறுக்கு, இரத்த தானத்தின் மூலம் உயிர் கா உயிர் காப்பாத்துங்கன்னு சொல்வது தப்பு அப்படின்னு சொல்றாங்க. உயிர் கொடுக்கிறது என்று ஒருத்தன் நினைக்கிறதா சிறுக்கே தவிர, உயிர் காக்கக்கூடிய ஒரு காரியத்தை செஞ்சால் பசியா ஒருத்தன் கிடக்கிறான், ஒரு உணவு கொடுத்தோம்னா சாவ மாட்டான், அல்லாதான் மூத்து கையாத்துக்கு பொறுப்பாள மனிதன் பார்வையில. உயிரை கொடுத்தோம் ஆள் எந்திரிச்சிட்டான், உயிர் காத்தோன்னு சொல்றோம். இது மார்க்கத்துல தப்பா? இது தப்பு கிடையாது. அதுக்குத்தான் நான் வந்து Quran உடைய ஆதாரத்தையும் காட்டினேன். யார் ஒரு உயிரை வாழ செய்கிறாரோ, அஹ்யாஹா, ஒரு நப்சுக்கு உயிர் கொடுக்கிறாரோங்கிறான். உயிர் கொடுக்கிறன்னா உயிர் கொடுக்கிறன்னு அர்த்தம் கிடையாது, உயிரை காப்பாத்துறது. அது மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருத்தர் வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்வதன் மூலமாக அவர் வந்து தன்னுடைய உயிரையும் தன்னுடைய அசமும் மின்னி திமாகும் அம்பாலகும், தங்களுடைய சொத்துக்களையும் உயிர்களையும் என்னிடமிருந்து காத்துக் கொண்டார்கள், நான் தான் உங்களை உயிரை காக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உயிர் காப்பாற்றுதல் என்று சொல்வது சிறுக்கு கிடையாது. ஒரு மனிதன் கஷ்டத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தனை வந்து நம்முடைய காரியத்தின் மூலமாக தூக்கி நிப்பாடுறோம்னு சொன்னா உயிர் காத்தான்னு சொல்லலாம். உயிர் கொடுக்கிறது வேற, பணத்துக்கு உயிரை கொடுக்கிறதுங்கிறது வேற, உயிர் காப்பாத்துறதுங்கிற வேற. ரத்த தானத்தின் மூலமாக உயிரெல்லாம் கொடுக்க இயலாது. அந்த ரத்தம் குறைவா இருக்கிறதுனால அவன் செத்துறக்கூடாதுன்னு சொன்னா ரத்தம் கொடுங்க, இது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. இது வந்து அவங்களுடைய சிறுக்க நியாயப்படுத்த வழி இல்லாம இதை சொல்றாங்க, அதை விளங்கிக்கிறேன். அதுக்கடுத்து வந்து எதனால சிறுக்குன்னு சொல்றோம்? அந்த மனிதனிடத்துல இறந்து போனவர்கிட்ட கேட்கும் பொழுது அவருக்கு நீங்க இறைத்தன்மை கொடுத்துறீங்க, அதாவது இறைவனை போலவே கேட்பாரு, இறைவனை போலவே பார்ப்பார் என்ற நம்பிக்கை தான் அனைவருடைய உள்ளத்திலும் இருக்கிறது. அது இல்லை என்று சொன்னால் அது கூப்பிட மாட்டார்கள், அந்த நம்பிக்கை இருக்க போய் தான் கூப்பிடுறாங்க என்று நம்ம சொல்றோம். அதுக்கு அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இப்படி ஒரு ஆதாரத்தை காட்டுங்க திருப்பி திருப்பி கேட்கறாங்க. என்ன கேட்கறாங்க? இந்த மாதிரி அல்லாவுக்கு மட்டும்தான் இப்படி இருக்கிறது, மத்தவங்களுக்கு இல்ல. அல்லாவுக்கு இருக்கு நாங்க ஒத்துக்குருவோம், அல்லாவுக்கு மட்டும்தான் இருக்கு மத்தவங்களுக்கு இல்லைன்னு ஒரு ஆதாரம் காட்டுங்கிறாங்க.
குழந்தைக்கு சொல்ற மாதிரி அந்த வசனத்தை சொல்லி அதுக்கு வேற அர்த்தமே வராது. அந்த அர்த்தத்தில் அழகா என்ன செய்யறான் அல்லாஹ், லைஸ கமி, என்ன அடிப்படையே சொன்னதே சொல்லலைங்கிறதுனால திருப்பி ஒருக்கா சொல்ல வேண்டி இருக்கிறது. லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், அவனை போல, அவனை பத்தி இங்க பேசல, அவனை போல எதுவும் இல்லைங்கிற பத்தி பேசப்படுது. இந்த வசனம் பேசுவதை அவன் எப்படி இருக்கிறான் என்று சொல்வதை விட அவனை மாதிரி யாரும் இல்லைங்கிறது தான் அந்த வசனம் ஆரம்பமே வந்து லைச எதிர்மறையாக ஆரம்பிக்கிறது. அப்ப லைச கமிஸ்லிஹி ஷைஉன், அவனை போன்று எதுவும் இல்லை சொல்லியாச்சு. ஹுவ சமீஉல் பசீர், அவன் கேட்பவன் பார்ப்பவன். அப்ப ரெண்டுக்கு பக்கத்துல உள்ளதான் கவனிக்கணும் வர நேத்து பூரா சொல்லிட்டு இருந்தாங்க முந்தின தலைப்புல. பக்கத்துல வந்திருக்கு, பக்கத்துல என்ன வந்திருக்கு அதை சேர்த்து வச்சு பார்க்கணும்னு. அந்த லைச கமிஸ்லிஹி ஷைஉன்னு சொல்லிட்டு பக்கத்துல என்ன வந்திருக்குது, ஹுவ சமீஉல் பசீர்னு வருது. அப்ப அவன் கேட்பவன் என்று சொன்னால் அந்த கேட்பதில் அவனை போல யாரும் இல்லை. அவனுக்கு அவனை போல யாரும் இல்லைன்னு அவனுக்கு மட்டும்தான் அர்த்தம். கேட்பதுல அவனை போல யாரும் இல்லை, பார்ப்பதுல அவனை போல யாரும் இல்லை. அப்ப கேட்குதல் பார்க்குதல் என்கிற அந்த தன்மையை சொல்லிட்டு தான் அவனை போல் எதுவும் இல்லைன்னு அந்த ஒரு வசனம் இருக்கிறது. இதுக்கு மேல என்ன ஆதாரம் வேணும்? இந்த கேட்கிற தன்மை அவனை போல யாருக்கும் கிடையாது, பார்க்கிற தன்மை அவனை போல யாருக்கும் கிடையாது என்றால் இதுக்கு வேற என்னதான் அர்த்தம்? அவனை போல எதுவும் இல்லை அவன் பார்ப்பவன்னா அவனுக்கு இருக்குதுங்கிற சொல்றது என்னுடைய நோக்கமா, அவனை போல எதுவும் இல்லைன்னு சொல்றது என்னுடைய நோக்கமா? அதுக்கே லைசன்னு வரணும், இல்லைன்னு இதுக்கு ஆரம்பிக்கணும். அப்ப அவனை போல எதுவும் இல்லைன்னு ஆரம்பித்து அடுத்தவனுக்கு இல்லைங்கிறத மறுக்கிறதுக்கு தான் அந்த வசனம் வந்திருக்கிறது. அல்லாவுக்கு இருக்கிறத சொல்றதுக்கு இது வரவே இல்லை. என்னைய மாதிரி ஒருத்தன் கேட்கக்கூடியவன் கிடையாது, என்னைய மாதிரி பார்க்கக்கூடிய ஒருத்தன் கிடையாது. இதானே மேட்ரிக்கு. இவ்வளவு தெளிவா காட்டினவர் ஒரு ஆயத்தையாவது காட்டினீங்களாங்கிறீங்க. இது அப்ப ஆயத்து இல்லையா? அப்ப இந்த ஆயத்துக்கு இந்த அர்த்தம் தப்பா? இதை தவிர வேற ஏதாவது அர்த்தம் இருக்குன்னு சொல்லி யார்ட்டையாவது சொன்னா இது ஒத்துக்குருவாங்களா? நடுநிலையா சிந்திக்கக்கூடியவர்கள் யாராச்சும் இதை ஒப்புக்கொள்வார்களா? அப்ப இவ்வளவு தெளிவா அல்லாஹ் என்ன செய்யறான்? எந்த ஒரு இடத்தில் அல்லாஹ்வை போல ஒருத்தர் கேட்கிறார் என்று வந்து விடுகிறதோ அது சிர்காகிவிடும். எந்த ஒரு இடத்தில் அல்லாஹ்வை போல பார்க்கிறார் என்று வந்து விடுகிறதோ அது சிர்காகிவிடும். இதுதான் மேட்ரு. இதுக்கு என்ன செய்யறாங்கன்னா, இந்த ரத்த தானத்துக்கு சொன்னோம்ல, நீங்கள் உணர்வுல போடுகிறீர்கள், ஒருத்தன் தானே படிப்பான், அதை கோடான கோடி பேர் எத்தனை பேர் உணவுடைய யாருக்கெல்லாம் அடைகிற அத்தனை பேரும் படிப்பானே, நீங்க அத்தனை பேருக்கு தானே ஒரு நேரத்தில் சொல்றீங்க அப்படிங்கிறாங்க. ஏங்க இது ஏதாவது ஒரு லாஜிக் இருக்கா? இதுல விஷயம் இருக்குதா? இதுல ஒரு மனிதன்ட்ட ஒருத்தன் ஒன்னு தான் கேட்க முடியும் நம்ம சொல்றோம். இப்ப ரத்த தானம் தேவை என்று சொன்னா என்கிட்ட ஒருத்தர் ரத்த தானம் கேட்பாரு, உங்கள்கிட்ட ஒருத்தர் கேட்பாரு, உங்கள்கிட்ட கேட்கிற ஒரு ஒருத்தர் கேட்பாரு, ஒரு பல ஆள்கிட்ட பல பேர் கேட்பாங்க. ஒரு ஆள்கிட்ட ஒரு நேரத்தில் உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் கேட்பார்களா? தேவைப்படக்கூடிய அத்தனை பேரும் கேட்பார்களா? அப்படி இருந்தா அதுவும் சிறுக்கு தான். இந்த வித்தியாசத்தை விளங்காம அல்லாஹ் எதை சிறுக்குங்கிறானோ, அப்பட்டமான ஒரு சிறுக்கு என்று அல்லாஹ் அம்பலப்படுத்தி காட்டுகிறானோ அதை வந்து என்ன செய்யறாங்க, நியாயப்படுத்துகிறார்கள். அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கிறணும். எதுக்கு எடுத்தாலும் என்ன செய்வாங்கன்னா, இந்த அதிகாரம் தந்தது யாரு, அவங்க எந்த ஒரு ஆயத்தை எடுத்துக்கொண்டும் இருக்கிற அர்த்தத்தையே மறுப்பாங்க, இருக்கிற அர்த்தத்தையே இடக்கு முடக்கான செய்வாங்க. ஆனால் அதிக நம்ம எது உள்ள விளக்கத்தை சொன்னோம்னு சொன்னா உள்ள அர்த்தம் தான் செய்யறோம். இந்த அதிகாரம் தந்தது யாரு? அதுலதான் இருக்கு மாதிரியா அதிகாரம் தரணும், அதுலதானே இருக்குது அதுங்கிறேன். அவனை போல யாருமே அவன் கேட்பவன் பார்ப்பவன், இந்த பார்க்கறதும் கேட்கல அவனை போல இல்லைங்கிறோம். இது இருக்கா இல்லையா? அப்புறம் அதிகாரம் தர்றது ஒரு சொல்லுக்கு அதான் அர்த்தம் என்று இருக்குமே ஆனால் அதை சொல்வதற்கு தனி அதிகாரம் வாங்கணுமா? அந்த சொல்லுல அர்த்தம் இருக்கிற எடுத்து சொன்னா அதிகாரம் வாங்கிட்டு செய்யணுமா? அது அதிகாரம் தேவை கிடையாது. அதுல இருக்குதா இல்லையா? இல்லைன்னா இதை உங்களுக்கு மறுக்க முடியல. இல்லை இல்லைன்னு சொல்றீங்களே தவிர வேற என்னதான் இந்த அர்த்தம் இந்த வசனம் சொல்லுகிறது உங்களால சொல்ல முடியவில்லை. அப்ப இறந்தவருக்கு வந்து நீங்க என்ன சொல்றீங்க, வித்தியாசம் இருக்குது, அவர் கேட்பார்கள் தான், அல்லாஹ் போல கேட்க மாட்டார்கள் ஒரு போற போக்குல சொல்றீங்க. அது சொல்லும் செயல் ஒன்னா இருக்கணுமா இல்லையா? அப்படி நினைச்சுக்கிட்டு தான் நீங்க வந்து கூப்பிடுறீங்களா இறந்தவர்களை? அப்படி லிமிட் பண்ணி தான் கூப்பிடுறீங்களா? அல்லாஹுவை ஒருத்தன் பிரச்சனை வரும்போது எப்படி வந்து எந்த வித கட்டுப்பாடும் இல்லாமல் கூப்பிடுகிறானோ அந்த மாதிரி இறந்தவர்களை கூப்பிடுகிறானா? அல்ல ஒரு மனுஷன் போறோம், இப்ப டைம் எப்படின்னு தெரியல, அவர் பிஸியா இருந்தாலும் இருப்பாரு, இப்ப போய் பார்க்க முடியாது, இப்படி எல்லாம் யோசிச்சுட்டு மனுஷன் போவானே, அப்படி கூப்பிடுகிறார்களா? அல்லாட்ட கூப்பிடும் போது எந்த கட்டுப்பாடும் இல்லை, உடனே கூப்பிட்டுருவோம். இன்னும் எத்தனை பேர் கூப்பிடுறோம் அதை பத்தி கவனிக்க மாட்டோம். நம்ம இருக்கிற தூரம் என்ன அல்லாவுடைய அதை பத்தி எல்லாம் கவனிக்க மாட்டோம். அப்படி கூப்பிடுறீங்களா மனுஷனை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறீங்களான்னு இந்த டிஃபரெண்ட் போல தெளிவா தெரியும் பொழுது இந்த உண்மையையும் நீங்கள் என்ன செய்யறீங்க, மறைத்து பேசுகிற காட்சி நம்ம பார்க்கிறோம். அடுத்து என்ன, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் கொல்லப்படுவார் இவர் கொல்லப்படுவார்னு சில சகாபாக்களை பத்தி சொன்னாங்க. அதுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் டாபிக்? அதுல இருந்து இந்த கருத்து எப்படி நிலைநாட்டப்படும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில பேருடைய மரண மரணத்தை பற்றி முன்கூட்டி சொன்னார்கள் என்று சொன்னால் அதிலிருந்து எத்தனை பேர் கேட்டாலும் லிமிட் இல்லாம எங்க இருந்து கேட்டாலும் அது நம்ம கூப்பிடலாம், அது உங்களுக்கு விளங்கும், அல்லாஹ்வுடைய கேட்கும் திறன் வந்து விட்டது என்பதற்கு இது ஆதாரமாகுமா? அது ஆதாரமாகட்டி அது எதுக்கு இங்க வந்து சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? அதை நம்ம கவனத்தில் கொள்ளணும். பேசிக்கலா வந்து ஷிர்க் நிரூபணம் ஆகுது, சந்தேகத்துக்கு இடம் இல்லாம இதுதான் பச்சை ஷிர்க், இதுக்கு மிஞ்சின ஷிர்கே கிடையாது. இது பச்சையான பகிரங்கமான இணை வைத்தல், பகிரங்கமான அநியாயம் என்பதுல ரெண்டாவது கருத்து கிடையாது. அடுத்து என்ன கேட்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தெரிஞ்சா ஏன் எழுபது பேர் அனுப்பி வச்சாங்க அப்படின்னு கேட்டா உடனே அல்லாஹ்வோட மறுபடியும் அல்லாஹ்வோட ஒப்பிட பாக்குறாங்க. அல்லாஹ் மாத்திரம் நபிமார்களை கொலை செய்தார்கள் சொல்றானே, தெரிஞ்சா ஏன் கொல்ல விட்டான் அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாங்க. அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் அவன் வந்து எது நாடி எதை செய்வான் அதை தடுக்கலாம் தீர்மான விதி எழுதிட்டான், அது உண்மை. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இந்த விஷயத்தை விட்டுருங்க, இன்னொன்னு கேட்கிறேன். ஒருத்தர் எட்டி பார்க்கிறார், யாருன்னு தெரியல, பின்னாடி அவர் தெரிஞ்சிருது. முன்னாடியே நீ எட்டி பார்த்தது எனக்கு தெரிந்திருக்குமையானால் ஈட்டினால் குத்தி உன் கண்ணை குருடாக்கி இருப்பேன். லவ் அலிம்து, அறியல, முன்னாடி அறிந்து இருந்தால். இது பேச்சுக்கு சொல்றதா?
முன்னாடி அறிஞ்சிருந்தா குத்தி இருப்பாங்களே, கண்ணை குத்தி இருப்பாங்களே, கண்ணை குத்தலையே, குத்தலைன்னு அறியலன்னு தானே அர்த்தம். ஃபார்மாலிட்டி சொன்ன வாசகம் இல்லையே. அதே மாதிரி தன்னுடைய மனைவியின் மீது பழி சுமத்தப்படும் பொழுது அது பொய்ன்னு தெரிந்திருந்தால் அது மாதிரி ரசூலுல்லாஹ் ந-, நடந்திருப்பாங்களா இல்லையா? அது பழி பொய் தானே. ஆனா ஆயிஷாட்ட போய் நீ அது நடந்திருக்காமா, நீ தௌபா செஞ்சுக்கமா அப்படின்னு ஆயிஷாவே என்ன சொல்றாங்க, இந்த வதந்தி வந்த பிறகு என்னோட முன், முன்பு போல் ரசூலுல்லாஹ் பழகுவது இல்லை, முன்பு போல் அன்பு செலுத்துவது இல்லை. அப்ப பொய்யான அவதூறு என்று தெரிந்தும் கூட அவங்களையே அது பாதிச்சிச்சு. பொய்யினா எப்பவும் போல அன்பா இருப்பாங்களே, அவதூறுக்கு முந்தி எந்த அன்பு காட்டினாங்களோ அந்த அன்பை அவதூறுக்கு முந்தி ஏன் காட்டல? மக்கள் பேசின பேச்சு அவர்களை பாதித்திருக்கிறதுங்க.